வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? அதாவது பெட்டர் மார்க்ஸ் லைட்டே தான் வேணுமா அப்படிங்கிற மாதிரி ரெட்டை சின்னம் தான் எனக்கு வேணும் அப்படின்னு ஒத்த காலில் நிற்கிறார் ஓபிஎஸ். நான் கண்டிப்பாக எனக்கு இரட்டை சின்னம் கிடைத்துவிடும், அதில் தான் நான் போட்டியிட போகிறேன் அப்படின்னு ஒத்த காலில் நிற்கிறாரு. பாஜகவோட கூட்டணி பேச்சுவார்த்தையில நாலு சீட்டு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெருமையோடு இருக்காருன்னு நினைக்கிறேன். அதே போல ஓ டிடிவிக்கும் ஒரு நான்கு தொகுதிகள் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. இப்படி ரெண்டு பேரும் சேர்த்து ஒரு பன்னெண்டு தொகுதிகள் வரைக்கும் எதிர்பார்த்தாங்க அப்படிங்கிற செய்தி. ஓபிஎஸ் வந்து பதினைந்து தொகுதிகள் லிஸ்ட் கொடுத்துட்டு வந்தாரு அப்படிங்கிறதுலாம் கூட ஒரு செய்தியாக இருக்கிறது. ஸோ இதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஓபிஎஸ் அவர்களுக்கு ஒரு சின்ன ப்ராப்ளம் என்னன்னா, எடப்பாடி அவர்கள் அவரை கட்சியை விட்டு நீக்கிய பிறகு பொது பொதுக்குழுவை கூட்டி அவர் அவரை கட்சியிலிருந்து நீக்கினாங்க. அது எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அதுக்கு பிறகு ஜூலை பதினொன்றாம் தேதி வந்து கட்சியில அவரை விட்டு நீக்கியதோடு அவருக்கும் கட்சிக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லி அறிவித்தார்கள். அதுக்கப்புறம் இவர் கோர்ட்டுக்கு போனாரு. பட் அந்த பொதுக்குழு செல்லு செல்லாதுன்னு சொல்லி ஒரு உயர்நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வந்துச்சு. அதுக்கப்புறம் அவர் அப்பீல் போனாரு. அப்பீல்ல வந்து எடப்பாடிக்கு சாதகமாக வந்தது. உச்சநீதிமன்றத்துக்கு போனார். உச்சநீதிமன்றத்தில் அது சாதகமாக வந்தது. அதனால எடப்பாடி கை ஓங்கியது. எடப்பாடி பொதுச் செயலாளர் ஆகிவிட்டார். அதுக்கப்புறம் வந்து சில தீர்மானங்களை நிறைவேற்றி அவரை நிரந்தர பொதுச் செயலாளர் ஆகிட்டாங்க அப்படிங்கிறது கூட தெரியும். ஆனால் இரட்டை இலை சின்னத்தை பொறுத்த வரைக்கும் இடைக்கால ஒரு ஏற்பாடாகத்தான் தமிழ் மகன் ஹுசேன் அவர்கள் கையெழுத்து போட்டு இடைக்கு நம்ம ஈரோடு இடைத்தேர்தலில் இரட்டை இலை சின்னம் எடப்பாடி அவர்களுக்கு கிடைத்தது. அப்போ பாஜக என்ன சொன்னாங்கன்னா, கொஞ்சம் பொறுமையா இருங்க, நம்ம யாரும் போட்டியிடலாம் வேண்டாம், அவர் போட்டியிடட்டும் அப்படின்றாங்க. அது மிக குறைந்த வாக்குகள் வித்தியாசத்துல அவங்க தோத்தாங்க. மிக குறைந்த வாக்குகள் பெற்று தோத்தாங்க. கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சாயிரம் வாக்கு வித்தியாசத்துல தோற்றுதுன்னு நினைக்கிறேன் ஏடிஎம்கே. ஸோ அந்த வகையில கிட்டத்தட்ட தன்னுடைய செல்வாக்கை இழந்து கொண்டிருக்கிறது ஏடிஎம்கே அப்படிங்கிற மாதிரி ஓபிஎஸ் பேசினாரு. இப்போ அந்த தேர்தல் நெருங்க நெருங்க இப்போ பாஜக கூட்டணியோடு அவர் வந்து சேர்ந்து இப்பொழுது அவர் இறங்கி அடிக்கிறார். இப்போ யாரு, எடப்பாடி பழனிசாமி அவர்களை எப்படியாவது இரட்டை சின்னத்தை முடக்கி எடப்பாடி ஒன்றும் இல்லாமல் பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இருக்காரு. அதனால இரட்டை இலை சின்னம் எனக்கு தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருக்காரு. அதை பதிவு செய்ததன் மூலமாக என்ன பலன் இருக்கு ஓபிஎஸ் அவர்களுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு இரட்டை இலை சின்னம் ஓபிஎஸ் கிடைக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் முடக்குவதற்கான வாய்ப்பு கொஞ்சம் இருக்கு. அது கூட நூறு பர்சன்ட்லாம் கிடையாது, ஒரு நாற்பது பர்சன்டேஜ் வந்து வாய்ப்பு இருக்கு. அது வந்து தேர்தல் ஆணையமும் BJP நினைச்சா மனசு வச்சா பண்ண முடியும். ஆனா BJP ஓபிஎஸ்ஐ வளர்த்து விடுமான்னு கேட்டா வளர்த்து விடாது அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் சொல்லுகிறது. அதனால இரட்டை இலை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் சில செய்திகள் போயிட்டு இருக்கு. அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் இரட்டை இலை சின்னத்தை முடக்கலாம், முடக்கப்படலாம் அப்படிங்கிறது. அதே போல அந்த திண்டுக்கல்ல இருந்து சூரியமூர்த்திங்கிறவர் அதிமுகவை சார்ந்தவர் தான் நினைக்கிறேன். அவர் ஒரு கடிதம் எழுதியிருக்கார் தேர்தல் ஆணையத்துக்கு. இந்த மாதிரி இந்த தே இந்த தேர்தலில் தேர்தலில் வந்து இந்த சின்னத்தை முடக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன். அதுக்கு ஒரு சில காரணங்களையும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஓபிஎஸ் வந்து தான் தான் ஒருங்கிணைப்பாளர் தான் அங்கே இருக்கு வெப்சைட்ல அப்படிங்கிறாரு. ஆனா பொதுச் செயலாளரையும் அவர் ஏற்றி வச்சிருக்காங்கிறாங்க. ஸோ இதுல எது யாருக்கும் கிடைக்க போகிறது அப்படிங்கிறது வந்து நீதிமன்றத்தின் வாயிலாகத்தான் முடிவு செய்ய முடியும்னு தான் நான் நினைக்கிறேன். அப்படி ஒரு இன்ட்ரீம் இது போட முடியுமா உச்ச நீதிமன்றத்துல அப்படிங்கிறது தெரியல. ஒருவேளை தேர்தல் ஆணையம் இரட்டை சின்னத்தை எடப்பாடி அணிக்கு கொடுக்காமல் ஓபிஎஸ் கொடுத்தால் அவங்க கண்டிப்பா கோர்ட்டுக்கு போகலாம். இல்ல முடக்கிற ரெண்டு சின்னத்தை வேறு ரெண்டு வேறு வேறு சின்னங்களை கொடுக்குறோம் உங்களுக்கு அப்படின்னு சொன்னாலும் அது அதற்கும் ஒரு சுப்ரீம் கோர்ட் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுப்ரீம் கோர்ட் போய் அங்க என்ன தீர்ப்பு வருகிறதோ அதன்படிதான் இரட்டை சின்னம் கொடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்ப்போம் யாருக்கு கிடைக்கிறது என்று. ஸோ மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம், thank you all.